வணக்கம் மக்களே, தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி அவர்களோட மாநாடை பற்றி மூத்த அமைச்சரான பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்கள்ட்ட வந்து கேட்டிருக்காங்க மீடியா பர்சன். ஸோ அப்போ கேட்கும்போது அவர் வந்து சொன்னார், தளபதி வந்து சரியான பாதையில் தான் போயிட்டுருக்காரு, அவர் எடுத்திருக்க முடிவு கரெக்டான முடிவு தான், அவர் எதிர்க்கிறதும் வந்து ஆளுங்கட்சியை தான் வந்து எதிர்க்கிறாரு, யார் ஆள்கின்றனரோ அவங்கள தான் வந்து எதிர்த்தும் பேசியிருக்காரு. ஸோ அவர் வந்து எந்த ஒரு அடையாள அரசியலும் நடத்தவில்லை, அப்படி என்றால் ஜாதி மத வேறுபாடுகள் இல்லாமல் எல்லாமே பிறப்புக்கும் எல்லாம் உயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அவர் போகிற பாதை வந்து எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது, அவருக்குன்னு ஒரு தனிப்பட்ட ஆலோசனை தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஏன்னா விஜய்க்கு பின்னாடி வந்து பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்கள் ஆலோசனை இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு பஸ் போயிட்டு இருந்துச்சு. ஸோ அதுக்கு தான் வந்து இவர் வந்து கருத்துக்கு சொல்லியிருக்காரு. இவர் வந்து மூத்த முன்னாள் அமைச்சர். ஸோ இவர் வந்து எப்போனா எம்ஜிஆர் ஐயா காலத்திலேருந்து இருக்கார். ஸோ அவருக்கு வந்து உறுதுணையாக இருந்தார், அவர் கூடவே இருந்தார். ஸோ அவரோட ஆட்சியில் இருக்கும்போதும் இவர் இருந்தார். இப்போ வந்து கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் ஆட்சி நடக்கும்போதும் இவர் வந்து கூட இருந்தார். ஸோ வந்து இவர் அதனால் முன்னாள் அமைச்சராக இருந்தார். ஸோ இவரை வந்து தளபதிக்கும் பின்னாடி இருக்கிறாரு, ஆலோசனை கொடுக்குறாரு அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னாங்க. ஸோ அதை வந்து இவர் வந்து மறுத்திருக்காரு. ஸோ அப்படிலாம் இல்லை. ஸோ அதுக்காக தான் இதை சொல்லியிருக்காரு. கம்ப்ளீட்டாக வந்து தளபதி விஜய் அவர்கள் வந்து சரியான பாதையில் தான் போகிறாரு, அவருக்கு எந்த ஒரு ஆலோசனையுமே தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ கண்டிப்பாக வந்து தளபதியோட வந்து பாதை வந்து சரியாக தான் போகுது அப்படின்னு சொல்லிட்டு மூத்த முன்னாள் அமைச்சர் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ அது வந்து கண்டிப்பாக வந்து வரவேற்கத்தக்கன ஒரு விஷயம் தான். ஸோ விஜய் அவர்கள் போகிற பாதையும் வந்து பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி பாதையை தான் சூஸ் பண்ணி போயிட்டுருக்காரு. ஸோ எல்லாருக்கும் மாணவனாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் சூஸ் பண்ணி போயிட்டுருக்காரு. ஸோ அந்த பாதையை வந்து சரி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இது வந்து வரவேற்கத்தக்கக்கூடியது அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு மூத்த அமைச்சர் சொல்லியிருக்கிறது வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு ஒரு ஆடிங் போனஸ் தான். ஸோ ஒரு சிலர்கிட்ட இருந்து நல்ல ஒரு வரவேற்பு கிடச்சிட்ருக்கு தளபதி விஜய்க்கு. ஸோ மக்கள் மத்தியில் நல்லாவே வரவேற்பு கிடச்சிட்ருக்கு. ஸோ இந்த மாதிரியான தளபதி அப்டேட் தெரிஞ்சுக்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபிலிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.